இன்று 75வது குடியரசு தினத்தினை முன்னிட்டு ஆல் the children அறக்கட்டளை மற்றும் எலுமுரம் அரசு தொடக்கப்பள்ளி சார்பில் குடியரசு தினவிழா பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் கிரேசி தலைமை வகித்தார். ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் முன்னிலை வகித்தார். முதலில் கூடலூர் 7வது வார்டு கவுன்சிலர் சத்யசீலன் சிறப்புரை வழங்கினார். மேலும் குழந்தைகளுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர் ராஜேந்திரன், பிரியங்கா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தனர்.